Purandar books and Guides study material and practice manual ரெண்டு புத்தகமாக கொடுத்துருக்காங்க.
புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு வரியும் கதை போல எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் கொடுத்திருக்கிறாங்க. ஞாபகம் வைத்துக் கொள்ள மெமரி டிப் கொடுத்திருக்காங்க. தேர்வுக்கு இதில் இருந்துதான் கேள்விகளே வரும். Purandar books and guides.comல வாங்குங்க.
வணக்கம். இன்னைக்கு வீடியோ யாரை பற்றினா, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கட்சியோட ஸ்பெல்லிங் மிஸ்டேக் செயலாளர். என்ன கட்சி, என்ன செயலாளர், இவர் தான். அரைச்ச சந்தனம் மனக்கு என்ன பொசிஷனு. மனுஷனுக்கு ஈகோவே கிடையாது. எங்கே உட்காந்துரு கம்ஃபர்டபுளாக உட்காந்துருவார். ஒரு மதசார்பற்ற கட்சி, பெரியார் அம்பேத்கர் கொள்கையை பேசுகிற கட்சி. என்னம்மா பெரியார் அம்பேத்கர் கொள்கையை ஃபாலோ பண்ணுறாங்க பார்த்தீங்களா? பெரியார் அம்பேத்கர் இதான் சொன்னாங்க, பூஜை பண்ணுங்க, எங்கள் வாழை கூட்டு பூஜை பண்ணுங்க, அங்கே போய் இப்படி உக்காந்துங்க, கம்ஃபர்டபுளாக உக்காந்துன்னு எப்பாடி சீக்கிரம் பூஜை முடிங்கப்பான்னு உட்காருங்க, அதை தான் சொன்னார். அதான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கட்சியோட ஸ்பெல்லிங் மிஸ்டேக். அது என்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கட்சி பார்ப்போம். இவர் யாருன்னா, இவர் வந்து எப்படி வரவேற்கணும், ஃபஸ்ட்டு ஒரு பொதுச் செயலாளரை எப்படி வரவேற்கணுன்றது இந்த கட்சியை பார்த்தா தெரிஞ்சுக்கணும். ஹோஸ்ட் ஒருத்தர் இருப்பார்ல, அவார்டு ஹோஸ்ட்டு, அது ஆடியோ லான்ச் ஹோஸ்ட்டு, அந்த மாதிரி இந்த கட்சிக்கு ஒரு ஹோஸ்ட். பாவம், இன்டர்வியூவில் கேள்வி கேட்டு அழ வைக்கிறானுங்க. இங்கே வந்து பெரிய ஆள் ஆகணும்னு பார்த்தா என்ன பேசியிருக்கான் பாருங்க ஆள்.
மதிப்பிற்குரிய பொதுச் செயலாளர் என் ஆனந்த் எக்ஸ் எம்எல்ஏ இதோ வருகிறார். எழுந்து நின்று அரங்கம் நிறைந்த கரவொலி தாருங்கள்.
எழுந்து நின்று கரவொலியை தாருங்கள். ஏஞ்சி நில்லுங்க, வராரு பொதுச் செயலாளர், ஏஞ்சி நில்லுங்க. Stand up on the bench. எல்லாம் பெஞ்ச் மேலே ஏஞ்சிருந்து கை தட்டுங்க, இல்லைன்னா பனிஷ்மெண்ட்டு கிடச்சிடும். ஸ்கூல் தான் நடத்துகிறாங்க. என்ன இது, முத முறை கைத்தட்டு கேட்டு வாங்கினுங்க. கை தட்டுங்க, விடமாட்டாரு.
எழுந்து நின்று அரங்கம் நிறைந்த கரவொலி தாருங்கள்.
எல்லாரும் கை தட்டுங்க, கை தட்டுங்க, கேட்டு வாங்குவோம். அப்புறம் தட்டாம இருந்தீங்கன்னா எதுக்கு வர சொன்னோம், எதுக்கு கொடுத்தோம்? கை தட்டுறது தானே. கை அவங்களா தட்ட மாட்டாங்களே. நல்லா பேசினா தட்டுவாங்க, விஜய் வந்தால் தட்டுவாங்க, எங்களுக்கு யார் தட்டுவாங்க? நாங்களே கேட்டு வாங்கிப்போம். கை தட்டுங்க, தட்டுங்க, வந்துட்டாரு பொதுச் செயலாளர் வந்துட்டார். இனிமேல் யாரும் மரத்தில் ஏறவே முடியாது, கரண்ட்டு கம்பி பக்கத்தில் போகவே முடியாது. கலக்குவான் மனுஷன். நல்ல மனுஷன், நல்ல மனசு இருக்கிற ஒரு நல்ல உள்ளம். அந்த உள்ளம் என்னமா பேசும் தெரியுமா?
ஆதவ அர்ஜுனா சும்மா அருமையா பயங்கரமா பேசினாரா? பேச்செல்லாம் எப்படி இருந்தது? பேச்செல்லாம் எப்படி இருந்தது?
நல்லாவே இல்லை, ஒரே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு. அந்த கட்சி பெரியா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கட்சினா இப்போ தெரியும்.
ஆருயிர் நண்பன் திரு அருண் திரு அருண்
திரு அருள்ராஜ் IAS அவர்களே, திரு முதல்வர் விஜய் அவர்களே,
விஜய் ஆம்பா
திரு முதல்வர் விஜய் அவர்களே,
பெரியார் இறக்கவில்லை, இறக்கவில்லை, அதை உயிர் போட வெத்திக்குதான் தலைவர் அமைச்சர்.
தலைவர் அமைச்சர்.
பயங்கரமாக பேசியிருக்காரு. என்ன கட்சி? ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கட்சி. ஏன்னா இந்த கட்சிக்கு அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கும் ஒரு இது இருக்குது, பிணைப்பு இருக்குது. யார் பேசுனாலும் தப்பு தப்பாக பேசுவாங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்து அப்போ வரும் தானே. புதுசாக படிக்கிறவங்க, புதுசாக எழுதுறவங்க, புதுசாக பேசுகிறவங்க பேசுறது இயல்பு தானே. புதுசு நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். விஜயை உஜய்னுவோம், ஜெயராஜ் பெனிக்ஸை தலைவரே, தொண்டர், செயலாளர்லாம் கிடையாது, தலைவரே. 350 பக்கத்தை மூச்சு விடாம மனப்பாடம் பண்ணுறவர்.
ஜெயராஜ்ன்ற பேரை மறந்துட்டார். அதனால தான் இந்த கட்சி பேர் spelling mistake
Sathankulam Jebaraj Phoenix, Jebaraj Phoenix.
Jebaraj. அதனால தான் வரல இந்த மீட்டிங்கு. வீட்டில் உட்காந்து இம்போசிஷன் எழுதுங்கிறார், ஜெயராஜ் ஜெயராஜ் ஜெயராஜ். இப்படி பண்ணால் என்ன அர்த்தம்? என்னங்க இது? எப்பேற்பட்ட கட்சி நீங்கள், எப்பேற்பட்ட தலைவர், தலைவர் இப்படி இருக்காரு, முக்கியமான பதவியில் இருக்கிற அவரு இப்படி இருக்காரு. நீங்களாவது நல்லா பேசுங்க. உங்கள் பேச்சை கேட்கத்தான் ஓடோடி வந்தேன், ஓடோடி.
என்ன இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்களே பேசிட்டா எனக்கு எதையாவது ஒன்று ரெண்டு விஷயத்தையாவது விட்டு வைக்கக்கூடாதான்னு.
உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் என்ன பேச போகிறீங்க? மரத்தில் ஏறாதீங்க என்ன போகிறீங்க? ஒயர் பக்கம் போகாதீங்க என்ன போகிறீங்க? சேரை கீழே வை என்ன போகிறீங்க? உங்களுக்கு எதுக்கு டாபிக்லாம்? உங்களுக்கு தான் உங்கள் தொண்டர்கள் இருக்காங்களே, எப்படி எதாவது பண்ணுவாங்க, எகிரி குதிப்பாங்க, தலையை குதிப்பாங்க, அந்த இடத்துல பறப்பாங்க. அவங்கள கட்டுப்படுத்துறதே உங்களுக்கு பெரும் வேலையாக இருக்குது. ஒரு பொதுச் செயலாளராக நீங்கள் கட்சியை வளர்த்தீங்களோ இல்லையோ, ஒரு டியூஷன் மாஸ்டர் மாதிரி நடந்துக்கிறீங்க. Stand up on the bench, கீழே இறங்குங்க, பனிஷ்மெண்ட் தான் கொடுக்கல ஒன்று. நீங்கள்
என் மக்களுக்கோசம் நான் சேவை செய்ய வருகிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர்.
சேவை செய்ய வருகிறேன் என்று சொன்னவர் சேலத்துக்கு வரல. சேலம் மக்களை எவ்வளோ கேவலமாக நினச்சிட்டாரு அவரு. அங்கே போகிறார், இங்கே போகிறார், சேலத்துக்கு வரலையே. சே, சேலத்துலலாம் ரசிகர் இல்லையா? உங்கள் தொண்டர்கள் இல்லையா? ஏன் சேலத்துக்கு வரக்கூடாதா? ஷூட்டிங் அவ்வளோ முக்கியமா? அப்படி பேசாதீங்க. ஷூட்டிங்லாம் பிரச்சனை இல்லை, அங்கே வந்தால் பேசணும், மனப்பாடம் பண்ணணும், கொள்கை சொல்லணும், அதெல்லாம் தேவையில்லாது. அதனால் அவர் வரல. ஆனால் சேவை செய்ய வந்தவர் சேலத்துக்கு வரமாட்டார். பாவம் சேலத்து மக்கள்லாம்.
கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம். கொள்கை விளக்கு.
கொள்கை விளக்கா? அது நாங்கள் கொள்கை விளக்கு, சிமினி விளக்கு, அகல் விளக்கு கேள்விப்பட்டிருக்கேன். கொள்கை விளக்கு இங்கே தான் பார்க்குறேன். ஏதாவது கடை கடை வச்சுக்கிறீங்களா? காட்டுங்க பார்ப்போம். கொள்கை விளக்கு.
கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம், கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம்.
ஓ, அது கொள்கை விளக்க விளக்க தமிழ் கிளாஸாக எடுக்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் கட்சி ஆரம்பித்து எங்களுக்கு வேலை கொடுக்குறீங்க, நல்லா இருக்குது, சூப்பர். கொள்கை விளக்கு,
நெசவாளர்களுக்கு கல்வி உதவி, கல்வி உதவி, கல்வி உதவி,
கல்வி உதை. இதனோட புது விதமான உதையாக இருக்குது கல்வி உதை. இதனால தான் இந்த கட்சி பேர் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கட்சி. கல்வி உதவித்தொகை. ஆனால் அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. எப்படி சொல்லுவீங்க?
கல்வி உதவி, கல்வி உதவி, கல்வி உதவி, உதவி, திருமண உதவி, மகப்பேறு உதவி, ஓய்வூதியம், ஓய்வூதியம்,
கல்வி உதை, ஓய் உதம், உதம், ஒரு இதம், இதம் போலக்குதுடா இது. ஓய்வு இதமா? ஓய் ஊதியம், அதைத்தான் ஓய் உதமா, ஓய்
ஓய்வூதியம், ஓய்வூதியம்.
கிளாஸ்லாம் எடுக்க வேண்டியதாகிறா. என்னடா இது? ஒரு வீடியோ பார்த்து அறிவை வளர்த்துக்கலாம், உங்கள் கொள்கையை தெரிஞ்சுக்கலாம், உங்கள் கட்சியை பற்றி தெரிஞ்சு உங்கள் கட்சியில் சேரலாம். ஒரு 150 பேர் இறக்கலாம் கட்சியில். அறிவாளி பிள்ளைகளாக பார்த்து, நல்லா மரம் ஏற தெரிஞ்சவங்களாக பார்த்து கட்சியில் இறக்கலான்னு பார்த்தேன். கரண்ட்டை கடிக்கணும்னா பார்த்து வச்சுக்கிறேன் இன்னொரு 10 பேர். அடுத்தடுத்து பேசுறதை வச்சு தான் அவங்கள அனுப்புவேன். கரண்ட்டை கடிப்பானுங்க சூப்பராக.
2026, 2026,
2026 யாரோட ஆள்? ஏன் ஆளா உன் ஆளா? தெரியல, அப்படிதான் இருக்குது.
2026, 26.
ஏதோ 2026ஆம்பா, 26 ஆளு வாழு.
ஃபுல் போங்கடா.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளராக
நம்பல்
நம்பள்
நம்பல் தலைவர் தளபதியை, நம்பல் தலைவர் தளபதியை,
நம்பல் தலைவர், நம்பள் நிம்பள் என்ன வடக்க, அதாவது வடக்குலேருந்து வந்தவங்க தமிழ் பேசினா எப்படி இருக்கும், ஒரு சின்ன கற்பனை. அதான் கற்பனை பண்ணி ஒரு காமெடி ஷோ. நீங்கள் அப்படி நினச்சக்கூடாது, தப்பாக எடுத்துக்காதீங்க. வடக்குலேருந்து வந்தவங்களுக்கும் சேர்த்து, என்னது சேர்த்து, சேத்துல காடு அப்படிதான் இருக்குது. இல்லை நம்பள்,
நம்பல் தலைவர் தளபதியை.
ஓ இது நம்மளுக்கே சம்பந்தம், பம்மலுக்கே சம்பந்தம் மாதிரி இவங்கெல்லாம் நம்மளுக்கே சம்பந்தம். நம்பள்
ரொட்டி மால் ரொட்டி மால் ரொட்டி மால்
ரொட்டி மால், ரொட்டி மாலா? விஜய் ஏதாவது புதுசாக மால் கட்டுறாரா? ரொட்டி மால்னு, ரொட்டி மால் புதுசாக மால் வருது. தவெக கட்சிக்காரங்க புது மால் கட்ட போகிறாங்க. அந்த மால் பேர்
ரொட்டி மால் ரொட்டி மால்
ரொட்டி மால். ரொட்டி மால் என்னடா அது மால்?
ரொட்டிப்பால் ரொட்டிப்பால்.
ஓ ரொட்டி பாலுங்க. ரொட்டி பால் தான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகி ரொட்டி மால் ஆயிடுச்சு. பாலுக்கு பதிலாக மால், பாக்கு பதிலாக மா. நல்ல வேளை பாக்கு பதிலாக மா போட்டீங்க, பூ போட்டிருந்தீங்க என்ன வருது? ரொட்டி மால் ரொட்டி பால் ஆயிருக்கும். பூ போட்டுறாதீங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகல, ஒரு அளவு இல்லையா?
மாற்றுத்திறனாளிக்கும் மாவட்ட தலைவர் தலைவர்
தலைவர்
மாவட்ட சலைவரா? இது என்ன புதுசாகுது சலைவர்?
மாவட்ட தலைவர் தலைவர்.
தலைவர்.
ஓ இதுங்க சலைவா. சலைவானா எச்சி. சலைவாவை நம்ம எச்சின்னு இப்படி சொல்லக்கூடாது, ஆனால் சலைவர் எச்சி பொழுது. என்ன இது சலைவான்னு ஒரு புது வார்த்தை. மாவட்ட சலைவா என்ன இது? மாவட்ட தலைவருக்கு பதிலாக சலைவா எச்சி. ஒரு கட்சிக்காரங்க கட்சி நடத்துகிறவங்க இப்படியாங்க பேசுறது? எச்சி கிச்சின்னு தப்புங்க. நான் சொல்ல வெளில சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லாதீங்க. சலைவா இது எது வேணால் சொல்லலாம், அவங்க இஷ்டம். சலைவா சொல்லலாம், ரொட்டி மால் சொல்லலாம், ரொட்டி பால் சொல்லலாம், ரொட்டி என்ன வேணால் சொல்லலாம், அது அவங்க இஷ்டம், அவங்க வாய். கேட்கலாம் காதை பொத்தின்னு போங்கடா. என்னடா பண்ண சொல்கிறீங்க? பாடு என்ன பாடு, நீ பேச தலைவா. திட்டம் திட்டம் புது திட்டம் 28 26 வருஷமாக ஒரு திட்டம் பண்ணுங்கிறாங்க. அது என்ன திட்டம் தெரியுமா?
பிறந்த குழந்தைக்கு கடந்த 25 28 வருடமாக தங்கம் மோதிரம் வழங்குகிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம்.
வாவ், is it? 28 வருஷமாக பிறக்கிற எல்லா குழந்தைக்கும் தங்கம் கொடுத்துக்கிறாங்க பாரு, மோதிரம். என்ன கட்சி 28 வருஷமாக மோதிரம் கொடுக்குறாங்கப்பா. நமக்கு தெரியல பாருங்க, யார் வாங்கியிருக்கா அவங்களுக்கே தெரியாது, வாங்கலங்களே தெரியாது. 28 வருஷம் மோதிரம் கொடுத்துக்கிறாங்க, யார் வாங்கினாங்களோ அவங்களுக்கே தெரியாது. இன்விசிபிள் மோதிரம், கண்ணுக்கு தெரியாது. கண்ணுக்கு தெரியாமல் இப்படி எடுத்துகிட்டு வரோம், கை காட்டுங்க, தங்க மோதிரம் போட்டுங்க, 28 வருஷமாக போட்டு கொடுத்துருக்குறோம் தங்க மோதிரம். 28 வருடங்களாக Bussy ஆனந்த் இல்லை, தவெக கட்சி புதுச்சேரியில் இல்லை, தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க என்ன வேணா சொல்லுங்க. தங்க மோதிரன்னுங்க, வெள்ளி கொலுசுன்னுங்க, வாயில வந்து அடிச்சு விட வேண்டியதானே. அப்புறம்
எனக்காக யார் அன்று போஸ்டர் ஒட்டினார்களோ, கொடி கட்டினார்களோ, சைக்கிள் ஓட்டிக்கொண்டு அவர்களுக்கு நீங்கள் பதவி வழங்க வேண்டும் என்பதுதான்.
நோட்டீஸ் பண்ணுங்க, இது ரொம்ப முக்கியமான வார்த்தை, முக்கியமான பதிவு.
போஸ்டரு, கொடி, சைக்கிள், இது மூணு கனெக்டட். போஸ்டர் ஓட்டிருக்கணும், கொடி கட்டியிருக்கணும், சைக்கிள் ஓட்டிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பதவி. உங்களுக்கு தெரியாது, ஆதவ அர்ஜுனால சைக்கிள் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவாருங்க. எங்கே இருந்து? இங்கேருந்து கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் சைக்கிளில் வந்தார் அவர் கட்சிக்காக. அப்படி கிடைச்ச பதவி தான் அது. ஐஆர்எஸ் அதிகாரி டெய்லியும் சைக்கிள் ஓட்டுவார், டெய்லியும் கொடி கட்டுவார், டெய்லியும் போஸ்டர் ஓட்டுவார். அப்படி தான் அந்த பதவி அவருக்கு வந்தது. இவர் மேடை மேடையாக ஹோஸ்ட் பண்ணுவார். இப்போ ஹோஸ்ட் பண்ணுறாரு. ஹோஸ்ட் பண்ணும்போதெல்லாம் சைக்கிள் தான் வருவார், சைக்கிள் தான் போவார். போகிறப்ப அப்படி ஒரு கொடி கட்டு போவார், சிக்கன் ஒரு கொடி, அப்போ சிக்கன் ஒரு போஸ்டர், அப்படியே ஸ்பைடர்மேன் மாதிரி போஸ்டர் ஓட்டுவாங்க, கொடி கட்டுவாங்க, சைக்கிள் ஓட்டுவாங்க. அப்படி உழைச்சி மேலே வந்தவங்க அந்த கட்சியில். அப்படி இருக்குன்னா பதவி கொடுக்க சொல்லியிருக்காரு தலைவர். அப்படிதான் இருக்குது.
அப்போ அவர் ஒரு விழாவுக்கு வந்துட்டாரு. வந்த உடனே அவர் போய் கார்ல ஏறிட்டாரு.
ஏங்க சூப்பர் கதை, உண்மை கதை, சத்தியமாக நம்பிடுவீங்க. உண்மை கதை, இதை நான் மனப்பூர்வமாக ஒத்துக்கிறேன். இந்த கதை உண்மை.
அப்போ அவர் ஒரு விழாவுக்கு வந்துட்டாரு. வந்த உடனே அவர் போய் கார்ல ஏறிட்டாரு. ஏறிட்ட உடனே ஒரு 10-15 பேர் அவங்கள போய் அந்த கார்ல போய் அவங்க கூட போட்டோ எடுக்கணுன்ற மாதிரி எல்லாரும் போனாங்க. போன உடனே செக்யூரிட்டி சொன்னாரு, இல்லை இல்லை அவர் சார் வந்து காரில் ஏறிட்டாரு, நீங்கள் அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு. சார் நாங்கள் அவரை பார்த்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வரல சார், நீங்கள் செக்யூரிட்டி உங்களை பார்த்து நாங்கள் ஃபோட்டோ எடுக்க வந்தோன்னாரு. ஏன் என்னைய பார்த்து எடுக்க வந்தேன்னு? ஏன்னா எங்கள் தலைவர் தளபதிக்கு நீங்கள் செக்யூரிட்டியாக இருக்கிறீங்கல்ல சார்.
பாருங்க, செக்யூரிட்டி கூட ஃபோட்டோ. எப்பேற்பட்ட தொண்டை, தன் தலைவனை காப்பாற்றுற கூட இருக்கிற செக்யூரிட்டி கிட்ட ஃபோட்டோ எடுக்கிற நல் உள்ளங்கள் அந்த கட்சி. உண்மைங்க, நான் நம்புகிறேன். அவங்க எடுத்திருப்பாங்க, அந்த கட்சிக்கார அத்தனை பேரும் எடுத்திருப்பாங்க. எப்படி நம்புறீங்க? தலைவர் உட்காந்து சேர் கூட ஃபோட்டோ எடுத்தவனுங்க செல்ஃபி, நான் செக்யூரிட்டி கூட எடுக்க மாட்டாங்களே? தலைவர் உட்காந்த சேரு, போட்ட செருப்பு, நடந்த ரோடு, சுவாசித்த காற்று விடுவார் தலைவர். அந்த காற்றை ஃபாலோ பண்ணி சிக்கா ஒரு செல்ஃபி, தலைவர் விட்ட மூச்சு காற்று, அப்புறம் தலைவர் போன கக்கூசு, அந்த கதவு, தலைவர் கை பிடிச்ச கதவு, பிடிச்ச மைக்கு, நின்ன ஸ்டேஜு, என்ன இது? தலைவர் வாழ்ந்த பூமின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ, சிக்கா பூமி கூட. அப்படி சத்தியமா எடுக்கிற கட்சி தானே. சேரு கூட எடுத்திருக்காங்க, செக்யூரிட்டி கூட எடுக்க மாட்டாங்களா? உண்மைங்க, நம்புங்க, சத்தியமாக நம்புகிறேன். அம்மா சத்தியமாக நம்புகிறேன், இந்த கதை உண்மை.
தாய் குளம் வந்து நின்று உக்காந்துன்னு இருந்தாங்க. அவங்கள போய் மழை பெய்யுதில்ல ஓரமாக போய் இருன்னு சொன்ன, என்ன ஒரு மணி நேரம் பழைய பெய்யுமா மழையில் 2 மணி நேரம் பெய்யுமா? என் புள்ள எனக்கோசம் அவருடைய தொழிலையே விட்டுட்டு சேவை செய்யணும்னு வரும்போது எனக்கு என்ன இந்த 2 மணி நேரத்தை அட உடுப்பா அப்படின்னு.
இது போய் இதை நம்பலை, சத்தியமாக நம்பலை.
என் புள்ள எனக்கோசம் எனக்கோசம்.
ஒரு தாய்க்குள்ள சொல்லியிருக்காங்க பாரு, என் புள்ள எனக்கோசம் விளையாட உனக்கோசம் தடை சொல்லா தாய் பாசம்னு சேவை செய்ய வந்திருக்காரு. இப்போ வரல, என்னன்னா சேவை கொஞ்சம் ரெஸ்ட்டு, அவருக்கு ஒரு சேவை இருந்திருக்கு, அந்த சேவையை பார்க்க போயிருக்காரு. ஷூட்டிங் போல உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுறாரு, எப்படி இந்த ஆட்சியை பிடிக்கலாம். வீட்டில் உட்காந்து எப்படி வந்து இதை பண்ணலாம், எப்படி அதை பண்ணலாம், எப்படி ஒரு ஹாப்பி பர்த்டேக்கு நாயை தூக்கி கொஞ்சலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. என் புள்ள எனக்கோசம், விளையாடு உனக்கோசம், தடை சொல்லா தாய், பாசக்கதைகள், பாசக்கதைகள் வேண்டும் என்றால் தவெகவில் இணையுங்கள்.
நம்மளுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தலைவர் தளபதி தான். நமக்கு தளபதியை தவிர்த்து வேற எதுவும் தெரியாது. ஆகவே
ஒரு விஷயங்க, தங்கமான மனுஷன், நல்ல மனுஷங்க, மனப்பூர்வமாக சொல்கிறேன். தங்கம் எப்படின்னா மனசில் இருக்கிறத ஓப்பனாக சொல்லுவார், அவருக்கு மறைக்க தெரியாது. மரத்தில் ஏறாதீங்க, கேமராமேன் கூட அதை எடுத்துருக்க மாட்டார், இவர் சொல்லி எடுக்க வைப்பார். அந்த மாதிரி இப்போ கூட பாருங்க, தளபதியை தவிர்த்து வேறு எதுவும் தெரியாது. கொள்கை தெரியாது, கட்சி தெரியாது, தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை தெரியாது, மக்கள் தெரியாது, தொண்டன் தெரியாது, எதுவும் தெரியாது. தளபதி ஃபேன்ஸ் நாங்கள்லாம் வந்தால் செல்ஃபி எடுப்போம். தளபதி கூட செல்ஃபி, தளபதி உட்காந்த சேர் கூட செல்ஃபி, செக்யூரிட்டி கூட செல்ஃபி, அப்புறம் இந்த மைக்கு எல்லாரும் கூட செல்ஃபி. ஏன்னா எங்களுக்கு தளபதியை தவிர்த்து வேறு எதுவும் தெரியாது. உண்மையை ஒத்துக்கொண்ட உத்தமனுங்க. இவருக்காக அந்த கட்சிக்கு ஓட்டுலாம் போடுங்க, சூப்பராக வருவீங்க. நல்ல தெளிவான கட்சி. கொள்கை விளக்க கூட்டத்தில் இதான் கொள்கை, தளபதியை தவிர்த்து வேறு எதுவும் தெரியாது, அதான் உங்கள் கொள்கை. முடிஞ்சு போச்சு, போங்கடா போடா, ஏஞ்சி போங்கடா, ஓட்டு போடுங்க எல்லாரும். ஜெயிச்சிட்ட பிறகு நீங்களும் சொல்லணும், விஜயை தவிர்த்து வேறு எதுவும் தெரியாது, பெட்ரோல் விலை, அரசியல் அதெல்லாம் தெரியாது, விஜய் தான் தெரியும் உங்களுக்கு. செல்ஃபி எடுத்துப்போம், விஜய் வாழ்ந்த பூமின்னு தரையில் படுத்துக்கின்னு எடுத்துப்போம்.